வணக்கம் சொந்தங்களே, இது உங்கள் Gramathu Pooguil channel. இன்றைக்கி Gramathu Pooguil சேனலில் நாங்கள் பக்கத்து தோட்டத்தில் போய் மக்காச்சோளம் பொறிக்க போனோங்க. பொறிச்சு சுட்டு சாப்பிட்லான்னு குழந்தைங்க கேட்டாங்க. அதனால் போய் பொறிக்கலான்ட்டு போனோம்.
போய் மக்காச்சோளம் பொறிக்கலாம் வாங்க.
எங்கள் வீட்டில் இருக்க பென்னி நாய்க்குட்டி வேற கத்திட்டே இருப்பான். அவனை விட்டுட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்திட்டே இருக்காங்க. அவனை கட்டி வச்சுட்டோம். வண்டிகளெல்லாம் துரத்துறான்னு சொல்லி நாங்கள் கட்டி வச்சிட்டோம். அதனால் நாங்கள் மட்டும் போகிறோம், டேனி எங்கள் கூட வரான்ட்டு அவன் கத்திட்டே இருக்கான்.
மக்காச்சோளம் எனக்கு பாப்பாக்கு எத்தனை வேணும்?
எனக்கு ரெண்டு வேணும்.
இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டு வேணுமா? பொண்ணு பாருங்க,
கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
பார்த்து வா, பார்த்து வா.
எங்களை மாதிரி ஒரு ஃபார்மர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்க வா.
இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆனா ஈரமா இருக்குது, கால் உள்ள போயிட மாட்டேன்.
காலுள்ள மிதி விழுகு.
மிதி உழுகுன்னா
காலில் மிதிச்சதுன்னா
பயமே இல்லை. எத்தனை மயில் பாரு,
எத்தனை மயில் இருக்குது, மிதிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஒரு சோளத்தையும் விட்டு வைக்காதாட்டு இருக்கு.
அவர் எல்லாரும் மொக்கா வச்சுட்டு இருக்குது பாருங்க.
எல்லாம் தின்றுச்சு, இங்க எல்லாம் தின்றுருக்குது பாருங்க.
பாத்தியா எப்படி இருக்குதுன்னு பாரு. அடாடா, சோளமே இதில் ஒன்றும் ஒரு சோளம் இல்லை, ஒரு சோளம் கிடையாது.
அதுக்குள்ள என்ன பண்ண பாவம் சாப்பாட்டுக்கு. ஏ டேனி உள்ள போயிட்டான்.
போனா போயிட்டு போய் அங்கே போக போறீங்க வேறங்க. இந்த பச்சை கலரும் இருக்குது.
இதாங்கம்மா,
ஆ வேறு உனக்கு முன்னாடி காட்டு.
டேடி வெளிய வந்துட்டேன்.
இந்தா
எப்படி உள்ள போன?
தாண்டி தான் வந்தேன்.
இது இங்கே
எங்க பாட்டி சாமி எப்படி
ஆ
இதை இருங்க,
அவன் எடுத்துட்டாரு.
பொரிச்சிட்டியா?
ஜம்முன்னு பொரிச்சிட்டேன்.
ம்
இப்படி நான் வந்துருச்சு.
ம்
ஆ
சரி, எனக்கு ஒண்ணு, இன்னொன்னு பொறிக்குமே.
இன்னொன்று பொரிச்சாச்சு போதும்
அப்புறம் எனக்கு
போதும் போதும் தானே?
போதுமா?
சுடலாமா போய்?
இன்னொன்னு பொறிச்சுக்கோங்க.
இங்கே வா, அதுலேயே வா.
எதுக்கு தாண்டுற? அப்படியே வர வேண்டியது.
வராத, கீழே இருக்குது. ம் சரி வா.
ஐயோ, விழுந்துடாத.
எனக்கு சுட்டு திங்கிறமா.
ம், பார்த்துப்போ.
அவன் ஓடிட்டா.
ஓடுனா ஓடுறா, நம்ம மெதுவாக போகலாம். ஏன்டா? ஏ, பார்த்துடு, பூச்சி ஏதாவது இருக்க போகுது. மூணு செங்கல் இருந்தா போதும் இல்லைங்கம்மா?
ஆறு வேணும்.
ஆறு எதுக்கு?
ஸ்ட்ரைட்டா வைக்கணும்ல.
ஏ, உனக்கு தூக்க முடியாது தேவி. தேவி சாய், தூக்க முடியாது, வா. கம்முனு, பூச்சி ஏதாவது இருக்கும்.
அம்மா.
வேண்டாம், வா. சரி, அவளுக்கு எடுத்து கொடுத்துருடா ஒரு கல். பார்த்துப்போ, பார்த்துடுடா.
இதே தூக்க முடியல. ரெண்டு கையை இங்க பாரும்மா.
சூப்பர் தங்கம், கொண்டு போய் வைங்க.
இன்னொரு செங்கல் எடுத்து வரலாம் சொந்தங்களே. இன்னொரு செங்கல், இன்னொரு செங்கல் எடுத்து வரலாம் சொந்தங்களே.
<laughs> டேனி, ஏ, ஓடி போய் தீப்பெட்டி எடுத்துட்டு வாங்க. தீப்பெட்டியும் மைகோதி அங்க அங்கேயே வச்சிருக்கிற டேபிள்ல, வெளியே டேபிள்லயே வச்சிருக்க மைகோ.
இன்னொரு கல் எடுத்துட்டு வா.
செங்கல் வளர்க்காது.
வரேன் வரேன். இன்னொரு செங்கல், நான் இன்னொரு செங்கல்
சொன்ன 6 செகண்ட் வேணும்.
சாமி, அது பாட்டி வச்சிருக்கிறது கரெக்டு தான், அந்த பக்கம் வச்சிரு.
இதெல்லாம் என்னதுமா?
எதுமா?
இது.
எதுமா?
இது.
தெரியலையே தங்கம்.
ஐயோ, பொண்ணுக்கு பட்டுச்சாயா இது.
இது நல்லா இருக்கு.
நான் பொரிச்சது நல்லா இருக்கும்.
இருக்கிறது மூக்க
ம், நல்லா இருக்கு.
எடு, எடுத்துட்டு வா பாப்பா அதைய.
இங்க வேற அது எப்படி இருக்குன்னு இது மாதிரி இருக்குது. இது இது
முடி மாதிரி இருக்குல்ல.
அது ஏன் அங்கேயே வச்சிருந்தா மாட்டுக்கு போடுறதுக்காக முடியல ஒரு பக்கம். ஏன்டா பையன்?
ஏதாச்சும் பாப்கார்ன் செய்யலாமாம்மா?
ம், இது அது வேற. அது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு தெரிலடா. பாப்கார்ன் எல்லாம் ஸ்வீட் கார்னுங்கிறது வேற, இது வேற. இது வந்து நாட்டு மக்காச்சோளம்.
ஸ்வீட் கார்ன்னா ஹைபிரிட்டா வளர்ப்பாங்களா?
ஆ.
திருப்பி வைக்கட்டா பட்டி?
இது இன்னும் வேகவே இல்லை.
அம்மா.
எடுத்து புடி, அப்படியே புடி, அப்படியே புடி பாப்பா.
சே, இது தள்ளி விடுற.
தள்ளு.
வந்துட்டாரு வந்துட்டாரு.
ஆ, அப்படி.
அப்பா இப்பதான் வருது.
எங்கே?
நல்லா இருக்கா?
இன்னும் கொஞ்சம் வை.
நல்லா இருக்குங்களா?
இந்தாடா, இதை வாயில் போட்டு பாரு.
அவங்க கொடு.
அவங்க கொஞ்சம் சுடுதுடா. ரெண்டு போச்சு சாமி.
ம்.
உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து பாரு.
டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
இருக்கிறாரு.
செமையா இருக்கு.
மிட்டாயி, சாக்லேட்.
இதோட போதும்.
வாசம் பாரு.
இது ரொம்ப கொஞ்சம்.
பாப்கார்ன் எப்படி வெடிக்கும் அந்த மாதிரி வெடிக்குது.
மேல வெடிச்சுக்குது.
ம், இந்தடா வா, இன்னும் கொஞ்சம்.
எடுக்கிறதுக்கு நல்லா வருது பாருங்க. சூப்பராக இருக்குங்க சொந்தங்களே, நல்லா இருக்கு. சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கு. வேக வச்சு சாப்பிட்றத விட டேஸ்ட்டாக இருக்கு.